அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞானநூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பஞ்சபூதங்களை பராபரம் அழகாக உருவாக்கி அவற்றின் மூலமாக ஒன்றுக்குள்ளே ஒன்றை திணித்து வைத்து பலவிதமான அற்புதங்களை புரிந்திருப்பதை பற்றி விரிவாக வள்ளல் பெருமகனார் எடுத்துச் சொல்கிறார். இந்த பதிவிலே நெருப்பிலே பராபரம் நிகழ்த்தியிருக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி வள்ளல் பெருமகனார் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்கலாம். நீரியல் பல பல நிறைத்ததில் பெறவும் ஆர்தர பொறிந்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீரிலே பலவிதமான ஆற்றல்களை பராபரம் கொடுத்திருந்தது என்பதை பற்றி நாம் கடந்த பதிவிலே பார்த்தோம். பல பல ஆற்றல்களை பராபரம் நிறைத்து கொடுத்திருக்கிறது. தண்ணீரை கொண்டு பலவிதமான காரியங்களை செய்ய முடியும். உதாரணத்திற்கு தண்ணீரில் இருக்கக்கூடிய மகத்துவத்தை பற்றி ஒரு சிறிய கருத்தை இங்கே சொன்னால் பொருத்தமாக இருக்கும். வயல்வெளிகளிலே வரப்பு என்று அழைக்கப்படக்கூடிய மண்ணால் உயர்த்தி கட்டப்பட்ட ஒரு பகுதியிலே நண்டுகள் துளையிட்டிருக்கும். அந்த துளை என்பது ஒரு சிறிய பள்ளமாக வரப்புகளிலே இருக்கும். அந்த வரப்பிலே இருக்கக்கூடிய நண்டு குழி என்று அழைக்கப்பட்ட அந்த குழியிலே வயலுக்கு பாய்ச்சப்பட்ட தண்ணீர் சிறிதளவு இருக்கும். அந்த தண்ணீரை எடுத்து வந்து நிற்காமல் விக்கல் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு கொடுத்தால் அவருடைய விக்கல் நின்று போகும். நண்டுக்குழி தண்ணீரை எடுத்து கொடுத்தால் அவருக்கு ஏற்பட்ட விக்கல் தீர்ந்து போகும். அதே வயலிலே பாய்ந்திருக்கக்கூடிய தண்ணீர் கிணற்றிலிருந்து எடுத்தபடியாக கொடுத்தால் அவருக்கு அது தாகத்தை தீர்க்குமே அல்லாது விக்கலை தீர்க்காது. ஆனால் நண்டு குழிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் நண்டு என்று சொல்லப்பட்ட அந்த ஜீவராசியின் உமிழ்நீரோடு கலந்து மண்ணோடு கலந்து மகத்துவம் பொருந்திய நன்னீராக மாறி அது தீராத விக்கல் நோயை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். இடைவிடாது ஒருவருக்கு விக்கல் வந்து கொண்டிருந்தால் நண்டுக்குழி நீரை கொண்டு வந்து கொடுத்து குடிக்கச் சொன்னால் அவருக்கு விக்கல் நீங்கி போகும். எனவே தண்ணீருக்குள்ளே பலவிதமான அற்புதங்களை பராபரம் படைத்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். தீயினில் சூட்டு இயல் சேர்த்தர செலவியல் ஆயிர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பு என்று சொன்னாலே அதிலே வெப்பத்தன்மை இது மட்டுமே நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் நெருப்புக்குள்ளே இன்னும் பல ஆற்றல்கள் இருக்கின்றன என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார்.
வள்ளல் பெருமகனாரை பற்றி நாம் அவருடைய வாழ்க்கை சரிதத்தை படிக்கும்போது நிலக்கரிகளை கொண்டு வந்து சுற்றிலும் பரப்பி அதிலே தீயிட்டு அந்த நிலக்கரி தீ எரிந்து கொண்டிருந்த இடத்திற்கு உள்ளே அமர்ந்திருந்து கடுந்தவம் இயற்றியதாக வள்ளலாருடைய வாழ்க்கை சரிதத்திலே நம்மால் பார்க்க முடிகிறது. விறகுகளை போட்டு எரித்து அந்த நெருப்பிற்குள்ளே அமர்ந்திருக்கலாமே, எதற்காக வள்ளல் பெருமகனார் நிலக்கரியை போட்டு எரித்து அந்த நெருப்புக்குள்ளே இருந்தார் என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. நெருப்பிற்குள்ளேயும் ஆற்றல்கள் மாறி மாறி இருக்கின்றன. அதன் வெப்ப இயல்பு என்பது மாறுகிறது. ஒரு குறிப்பிட்ட விறகை எரிக்கும் போது ஏற்படக்கூடிய வெப்பத்திற்கும் மற்றொரு விறகை எரிக்கும் போது ஏற்படக்கூடிய வெப்பத்திற்கும் மாற்றங்கள் இருக்கின்றன. மருந்துகளை தயாரிக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் தைலங்கள் அல்லது லேகியங்களை செய்யும் போது வேப்ப மரத்தின் விறகுகளை மட்டுமே வைத்து எரித்து மருந்து தயாரிப்பது வழக்கம். அல்லது குறிப்பிட்ட சில மரத்தின் விறகுகளை கொண்டு எரிக்கும் போது அதில் ஏற்படக்கூடிய நெருப்பானது மருந்தை நல்லபடியாக பக்குவப்படுத்தும் என்று சித்தர் மக்கள் கண்டுபிடித்தார்கள். அதுவே வேறு விதமான விறகுகளை கொண்டு எரித்து விடக்கூடாது. காய்ந்த மரத்தின் தண்டுகள் விறகுகளாக பயன்படுத்தப்படுகின்றன. முருங்கை மரத்தின் தண்டுகளை யாரும் விறகாக பயன்படுத்துவதில்லை. முருங்கை மரத்திலே விறகை கொண்டு தீ எரித்து அந்த தீ என்பது பட்டுவிட்டால் காதுகள் செவிடுபட்டு போகும் என்று கிராமங்களிலேயே கூட தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே முருங்கையை எவருமே நெருப்பிற்கு பயன்படுத்துவதில்லை. அதை போல ஆலமரம், அரச மரம் ஆகியவற்றின் விறகுகளை விறகுக்காக பயன்படுத்துவதில்லை. அவற்றை ஹோமங்கள் நிகழ்த்துவதற்காக மட்டுமே பயன்படுத்துவதை பார்க்க முடிகிறது. இப்படி நெருப்பில் இருக்கக்கூடிய சூட்டுத்தன்மையும் கூட பற்பல ஆற்றல்களை கொண்டிருக்கின்றன. எதை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை கண்டுபிடித்தது தமிழர் விஞ்ஞானம். தீயினில் வெண்மை திகழியல் பலவாய் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. சில வகையான விறகுகளை கொண்டு எரிக்கும் போது அதிலே புறப்படக்கூடிய புகை என்பது கருமையாக இல்லாமல் வெண்மையாக இருக்கும். இது பற்றியும் நம்முடைய முன்னோர்கள் தெரிந்திருந்தார்கள். இப்படி நெருப்பிலே பலவிதமான தன்மைகள் இருப்பதை திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே குறிப்பிடுகிறார். தீயிடை பூயலாம் திகழுரு திறமெலாம் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பு என்று சொன்னால் எல்லாம் நெருப்பா? பூமிக்கு அடியிலே நெருப்பு குழம்பு இருக்கிறது. அது உலோகங்கள், மண் என்று சகலத்தையும் எரித்து குழம்பாக்கி வைத்திருக்கிறது. நாம் நம் கண்களுக்கு எதிரே இருக்கக்கூடிய கற்களை கொண்டு வந்து அதை தீயிட்டு எரித்தால் அந்த கல் கல்லாகவே இருக்கிறது, அல்லது நிறம் மாறி கருப்பாக வேண்டுமானால் போகும். ஆனால் பூமிக்குள்ளே, பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய வெப்ப குழம்பு மண்ணை, உலோகங்களை என்று சகலத்தையும் குழம்பாக எரித்து வைத்திருக்கிறது. அந்த நெருப்பின் தன்மை மண்ணையும் கூட எரித்து அதை குழம்பாக மாற்றிவிடக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆற்றல் நெருப்புக்கு இருக்கிறது. நெருப்பு என்று சொன்னால் எல்லா நெருப்பும் நெருப்பல்ல, ஒவ்வொரு நெருப்பிற்கும் ஒவ்வொரு விதமான குணபாடங்கள் இருக்கின்றன என்று வள்ளல் பெருமகனார் இங்கே வலுவாக குறிப்பிடுகிறார். தீயிடை ஒளியே திகழுற அமைத்து அதில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிலே பலவிதமான நிறங்கள் ஏற்படுகின்றன. கள்ளிச் செடிகள் கொண்டு வந்து அந்த கள்ளியின் விறகை கொண்டு எரிக்கும் போது நெருப்பு நீல நிறமாக எரிவதை பார்க்க முடிகிறது. இன்று நாம் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய சமையல் எரிவாயு நீல நிறமாக எரிவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உணவு சமைப்பதற்காக பயன்படக்கூடிய நெருப்பு ஆரஞ்சு அல்லது செம்மை நிறமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் காலத்தின் சூழல் நாம் நீல நிறமான நெருப்பை கொண்டு உணவை சமைத்துக் கொண்டிருக்கிறோம். இது கெடுதல் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் வேறு வழியின்றி இன்றைக்கு தவறு என்று தெரிந்துமே அதை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு மனித இனம் தள்ளப்பட்டிருப்பது நிச்சயமாக துர்லபம்தான். தீயிடை அருள்நிலை திருநிலை கருநிலை ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. திரு அண்ணாமலை என்று அழைக்கப்பட்ட புனித ஸ்தலம் இருக்கிறது. இந்த தலத்திற்கு அக்னிஸ்தலம் என்று பெயர். இதன் பொருள் யாதென்றால், அந்த தலத்திலே ஒரு வகையான வெப்ப அதிர்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல முறையிலே யோகசாதனம் பயிலக்கூடியவர்கள் திரு அண்ணாமலையிலே ஆலய வாசலிலே சென்று கால்களை பதிக்கும் போது உடலிலே ஒரு விதமான அதிர்வுகள் ஏற்படுவதை உணர முடியும். அந்த அதிர்வுகள் ஒரு விதமான கனகனப்பான அதிர்வாக இருப்பதையும் உணர முடியும். அடியேன் இதை உணர்ந்திருக்கிறேன். திரு அண்ணாமலையிலே ஏற்படக்கூடிய அந்த அதிர்வு மிக மிக வித்தியாசமானதாக, குறுகுறுப்புத்தன்மை கொண்டதாக, தேகத்திலே மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருப்பதையும் பார்த்திருக்கிறேன். முழுமையான யோக சாதனத்தை பழகி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி இருக்கக்கூடியவர்கள் திரு அண்ணாமலையிலே சென்று கால்களை பூமியிலே பதித்து நிற்கும் போது திரு அண்ணாமலையாருடைய ஆலய வாசலின் அருகிலே இந்த வகையான அதிர்வுகளை உணர முடியும். தீயிடை அருள்நிலை இருக்கிறது, திருநிலை இருக்கிறது, கருநிலை இருக்கிறது என்றெல்லாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லுவது பற்பல இடங்களில் இருக்கக்கூடிய பூமியின் வெப்ப மாறுபாடுகளை அவர் நன்கு உணர்ந்திருந்ததன் காரணமாகவே என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தீயிடை அருள்நிலை திருநிலை கருநிலை ஆயுர் அமைத்த அருட்பெருஞ்சோதி என்று சொல்லியதால் நெருப்பிற்குள்ளே ஆற்றல்கள் இருக்கின்றன, செல்வச் செழிப்பை தரக்கூடிய தத்துவங்கள் இருக்கின்றன, மனிதர்களுக்கு தேவையான கரு உற்பத்தியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தத்துவங்கள் இருக்கின்றன. பூமி, அதிலே தண்ணீர், அந்த தண்ணீருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வகையான நெருப்பு தத்துவம், இவை எல்லாமே சேர்ந்து மனிதர்களுக்கு தேவையான நல்ல ஆற்றல்களை கொடுக்கக்கூடியவையாக இருக்கின்றன. பராபரம் எந்த விதமான குழப்பத்திற்கும் இடமில்லாமல் இந்த பிரபஞ்சத்தை அழகாகவே கட்டமைத்து கொடுத்திருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் மனிதன் தன்னுடைய சுயநலத்தால் சீர்கெடுத்து விட்டான் என்பதுதான் உண்மை.
தீயிடை மூயியல் செறிவித்து அதில் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீருக்குள்ளே மூன்று வகையான இயல்புகளை செறிவாக பராபரம் அமைத்திருக்கிறது. அந்த நெருப்பு தத்துவம் என்பது ஆன்மாவை வளர்க்கக்கூடியது, கருவை வளர்க்கக்கூடியது, உடலை வளர்க்கக்கூடியது என்பதான மூன்று விதமான தத்துவங்களை கொண்டிருக்கிறது. ஆன்மாவுக்கான நெருப்பு வேறு விதமானது. உடல் வளர்ச்சிக்கு தேவையான தாவரங்கள் தங்களுடைய தானியங்களை உற்பத்தி செய்வதற்கு பயன்படக்கூடிய நெருப்பு வேறு விதமானது. தண்ணீருக்குள்ளே கலந்திருந்து தேக வெப்பத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய நெருப்பின் தத்துவம் என்பது வேறு விதமானது. இப்படி மூன்று விதமான தத்துவங்களை நெருப்பு கொண்டிருக்கிறது. சூரியனின் கிரணங்களிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வெப்பத்தை பிரித்தெடுத்து பூமியிலிருந்து பெறப்பட்ட தண்ணீரை தன்னுடைய தண்டுகளுக்குள்ளே இலைகளுக்குள்ளே கொண்டு வந்த தாவரங்கள் மகரந்த சேர்க்கை நிகழ்த்தி கருவாகி திருவாகி தானியங்களை உற்பத்தி செய்வதை பார்க்கிறோம். சூரிய கதிர்களை கொண்டுதான் தாவரங்கள் உற்பத்தி செய்கின்றன, இனவிருத்தி செய்கின்றன. அதிலே கருநிலை இருக்கிறது. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிற்குள்ளே நடுநிலையான மற்ற நான்கு பூதங்களும் இருக்கின்றன. நம் கண்களுக்கு நெருப்பு என்றால் நெருப்பு மட்டும்தானே, அதற்குள்ளே காற்று, அதற்குள்ளே தண்ணீர், அதற்குள்ளே ஆகாயம், இவையெல்லாம் இருக்க முடியுமா என்கிற எண்ணம் ஏற்படுவது வாடிக்கைதான். நெருப்பு என்று சொன்னால் அந்த நெருப்பு மட்டுமல்ல, அந்த நெருப்பை சுற்றி இருக்கக்கூடிய அனலும் கூட நெருப்பு தத்துவத்தையே கொண்டிருக்கிறது. நெருப்பின் சாரமாக இருக்கக்கூடிய நெருப்பின் அனல், கனல் என்பது ஒரு விதமான தத்துவத்தை கொண்டிருக்கிறது. இவை எல்லாமே பராபரம் உயிர்கள் வாழ்வதற்காகவே உருவாக்கி கொடுத்ததாக இருக்கிறது. பூமியிலே இருக்கக்கூடிய இந்த நெருப்பின் தன்மை வேறு, மற்ற கோள்களில் இருக்கக்கூடிய நெருப்பின் தன்மைகள் வேறு வேறு. மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான சகலவிதமான தத்துவங்களும் பூமியிலேதான் இருக்கின்றன, மற்ற கோள்களிலே இல்லை. இது காரணமாகவே சித்தர் பெருமக்கள் பூமி மட்டுமே மனிதன் வாழ தகுதியானது என்பதை உறுதிபடச் சொல்லியிருக்கிறார்கள். தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பல ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிலேதான் சித்திகள் இருக்கின்றன. ஜீவன் என்பதே நெருப்பு தத்துவமாக இருக்கிறது. சிரத்தில் இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற நெருப்பை மேன்மைப்படுத்துவதற்கு தூய்மையான நல்ல உணவுகளை உண்ண வேண்டியிருக்கிறது. நாம் உண்ணக்கூடிய உணவுகள் நெருப்பு தத்துவமாகவே மாற்றி அமைக்கப்படுகின்றன. இதை ஆங்கிலத்திலே கலோரிகளாக மாற்றப்படுகின்றன என்று சொல்லுவார்கள். நம் உடலுக்கு தேவையான வெப்பசக்தி தூய வெப்பசக்தி என்று அழைக்கப்படுகிறது. அதை சுத்த உஷ்ணம் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுவார். இந்த சுத்த உஷ்ணத்தை உணவு தானியங்கள் மூலமாகவே நாம் பெறுகிறோம்.
இப்படி நெருப்பிற்குள்ளே பெருந்திரளாக பலவிதமான சித்திகள் ஒளிந்திருக்கின்றன. அத்தனை சித்திகளையும் அவரவர் தத்தமது அனுபவத்தின் வாயிலாக மாத்திரமே அறிய முடியும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் உறுதிபடச் சொல்லுகிறார். தீயிடை சித்துக்கள் செப்புறும் அனைத்தும் ஆயிரம் அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீக்குள்ளே சித்துக்களும் கூட இருக்கின்றன. ஒவ்வொரு தீயும் ஒவ்வொரு விதமான ஆற்றலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. சாதாரணமாக நாம் வீட்டிலே அடுப்பெரிப்பதற்காக நெருப்பை மூட்டுகிறோம். அந்த நெருப்பை கொண்டு உணவை சமைக்க முடிகிறது. அந்த உணவு பாத்திரத்தை சூடாக்கி அந்த பாத்திரத்திற்குள்ளே சமைப்பதற்காக வைத்த உணவுகளை எல்லாம் சூடாக்கி பக்குவமாக சமைக்க உதவுகிறது. ஒருவேளை இந்த நெருப்பு மிக அதிகமாக ஆகிவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். அது உணவை கருக்கி விடுகிறது, பாத்திரத்தையும் கூட உருக்கி விடுகிறது. சரி, பட்டறைகளிலே பயன்படுத்தக்கூடிய வெல்டிங் வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பு இரும்பை உருக்குவதை பார்க்கிறோம். இப்படி நெருப்பிற்குள்ளே பலவிதமான சித்துக்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் இங்கே அறிந்திருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் அறிவுறுத்துகிறார். தீயிடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல அமைத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிற்குள்ளே பலவிதமான சக்திகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நெருப்பும் ஒவ்வொரு விதமான ஆற்றலை கொண்டிருக்கிறது. ஒரு நெருப்பு கட்டைகளை எரிப்பதற்கு பயன்படுகிறது. ஒரு நெருப்பு உலோகங்களை உருக்குவதற்கு பயன்படுகிறது. நெருப்பின் தன்மை மாற மாற அதன் வேகமும் குணபாடங்களும் வேறுபடுகிறது. இதையும் புரிந்திருக்க வேண்டியிருக்கிறது. தீயிடை உயிர் பல திகழுரு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பு இல்லாமல் உயிர்கள் வாழ்ந்திருக்க முடியாது. அந்த நெருப்பின் தத்துவத்தை கொண்டே உயிர்கள் உருவாகின்றன. கட்டாந்தரையாக காய்ந்து கிடக்கக்கூடிய நிலப்பரப்பிலே கடுமையான வெயில் காரணமாக பிளந்து போயிருக்கக்கூடிய தரைப்பரப்பிலே ஒரு மழை பெய்தான பிறகு அந்த மழையிலே வந்த ஈரம் மறுநாள் வெயிலிலே கதிரவன் சுடுகிரணங்கள் பட்டபோது அந்த தண்ணீர் ஆவியாகி புழுக்கம் என்பது ஏற்பட்டு அந்த புழுக்கத்திலே மண்ணுக்குள்ளே இருந்து பற்பல விதமான வண்டுகள் பூச்சிகள் ஆகியவையெல்லாம் உற்பத்தியாகின்றன. கட்டாந்தரையாக இருந்த இடத்திலே எப்படித்தான் பொற்பூண்டுகள் தழைத்தனவோ என்று ஆச்சரியப்படும்படியாக பல உயிர்களும் உருவாகி வருகின்றன. இவை உருவாவதற்கு நெருப்பு மட்டும் போதாது. அந்த நெருப்பு தண்ணீரோடு கலந்து ஒரு விதமான புழுக்கமும் தத்துவமும் ஏற்பட்டாக வேண்டும். இந்த புழுக்கம்தான் உயிர்கள் உருவாவதற்கு காரணமாகிறது. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயன் ஆய் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிலே பலவிதமான நிலைகள் இருக்கின்றன. அந்த நிலைகளை கொண்டு பராபரம் பலவிதமான உயிர்களை படைத்துக் கொண்டும் இருக்கிறது. பலவிதமான பயன்களையும் மனிதர்கள் பெற்றும் வருகிறார்கள். மனிதர்கள் மட்டுமல்லாது சகல உயிர்களும் பலவிதமான ஆற்றல்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடுமையான குளிரை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் கூட சில உயிரினங்கள் வாழ்கின்றன. குளிர் பிரதேசத்திலே வளரக்கூடிய தாவரங்கள் வெப்பமண்டல பகுதிகளிலே வாழ்வதில்லை.
வெப்பமண்டல பகுதிகளிலே வாழ்ந்திருந்த தாவரங்கள் குளிர்ச்சியான பகுதிகளிலே வாழ்வதில்லை. ஒவ்வொரு தாவரத்திற்கும் ஒரு வெப்பம் தேவைப்படுகிறது. அந்த வெப்பத்திலே பலவிதமான பக்குவங்கள் இருக்கின்றன. தீயினில் பக்குவம் சேர்குணம் இயற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிலே பலவிதமான பக்குவங்கள் இருக்கின்றன, பலவிதமான செயற்கை குணங்களும் இருக்கின்றன. ஒரு நெருப்பு ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தை உருவாக்க வல்லதாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் யோகிகள் நன்கு அலசி ஆராய்ந்திருக்கிறார்கள். இதற்கு வள்ளல் பெருமானாருடைய இந்த வாசகங்களே சாட்சி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொது இயல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிலே உருக்குத்தன்மை என்பது இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட வெப்பத்தை கொடுக்கும் போது ஒரு நெருப்பு ஒரு குறிப்பிட்ட உலோகத்தை, ஒரு தாதுவை உருக்கி விடுகிறது. இப்படி ஒவ்வொரு வகையான தத்துவங்களையும் நெருப்பு கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தாவரத்தை கொண்டு அந்த தாவரத்திலே இருந்து பெறப்பட்ட விறகை கொண்டு எரித்து மட்டும் ஒரு காரியத்தை சாதித்து விட முடியாது. சில வகையான காரியங்களை சாதிப்பதற்கு அதிலும் கடினமான வெப்பத்தை தரக்கூடிய தாவரங்கள் தேவைப்படுகின்றன. இவற்றையெல்லாம் அனுபவத்திலே அலசி ஆராய்ந்து பார்க்க முடியும். தீயியல் பல பல செரித்ததில் பலவும் ஆயுரப் புரிந்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிலே பலவிதமான இயல்புகள் இருக்கின்றன. அதிலே பலவிதமான தத்துவங்களும் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஆராய்ந்த காரணத்தாலேயே சித்தர் பெருமக்கள் மனித இனத்திற்கு தேவையான சகலவிதமான நுணுக்கங்களையும் கண்டறிந்து சொல்ல முடிந்தது. நெருப்பை கொண்டு மருந்துகளை பக்குவப்படுத்தி புடமிடுதல் என்கிற முறையிலே சித்தர்கள் மருந்துகளை தயாரித்தார்கள். காடைப்புடம், கோழிப்புடம், இப்படியாக புடங்கள் வைப்பது, அதன் பிறகு கஜபுடம் என்று அழைக்கப்பட்ட புடங்களை வைப்பது. நெருப்பை கொண்டு மருந்துகளை தயாரிக்கும் போது கமலாக்கினி, தீபாக்கினி, காடாக்கினி என்கிற வகையிலே நெருப்புக்களை எரித்து மருந்துகளை பக்குவப்படுத்தக்கூடிய தன்மைகளை எல்லாம் சித்தர் பெருமக்கள் அறிந்திருந்தார்கள். எந்த மருந்தை தயாரிப்பதற்கு எந்த வகையிலே நெருப்பை எரிக்க வேண்டும், இதற்கு தேவையான நெருப்புத்தன்மையை கொடுக்கக்கூடிய தாவர விறகு எது என்பதை பற்றியெல்லாம் சித்தர் பெருமக்கள் தெளிவாக தெரிந்திருந்தார்கள். இப்படி நெருப்பிலேயும் கூட பற்பல விதமான நுணுக்கங்கள் இருக்கின்றன என்பதை வள்ளல் பெருமானார் அலசி ஆராய்ந்து நமக்கு சொல்லியிருப்பது விந்தையிலும் விந்தைதான். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.